Welcome to Mano three sixty. இன்றைக்கி நம்ம சிறுகீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சிறுகீரை இந்த சிறுகீரை வந்து இன்றைக்கி வந்து பொரியலாக பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே.
நம்ம இன்றைக்கி சிறுகீரை பொரியல் பண்ணலாம். ஒரு ரெண்டு வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேன். கீரையை பொடியாக அரிஞ்சு வச்சுட்டேன்.
ம்
இதுதான் தேவையானது.
சரி.
ஃபஸ்ட்டு இதை ரெண்டு பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நெய் விட்டு வதக்கிக்குவோம். இங்கே இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கின உடனே அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. அந்த வெங்காயத்தை ஏன்னா சொத சொதன்னு ஆகிடும் அந்த கீரை. இப்போ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லாஸ்ட்டில் இந்த கே வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கணும். கடலைப்பருப்பு போட்டாச்சு, உளுத்தம்பருப்பு போடுறோம், கடுகு போடுறோம், கொஞ்சம் சீரகம் போடுறோம், ரெண்டு காஞ்ச மிளகாய் போடலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகாவும் ஒரு பத்து பல் பூண்டை நல்லா தட்டி வச்சுக்கோங்க. தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு அந்த கீரைக்கு தேவையான கொஞ்சோண்டு தண்ணி ஆ கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க.
சரி, வதக்கினதுக்கப்புறம்
கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த கீரையை அப்படியே போட்டுக்கலாம். வேக விடுங்க.
ம் மூடி போட்டு
வெந்துடுச்சு.
ம்
இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
ம்
வதக்கி வச்சுருந்தோம்ல நெய்யில், அந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு பிடி தேங்காய் பூ போட்டுக்கலாம். இதில் ஒரு ஒரு நிமிஷம் வேகட்டும்.
வெங்காயமும் அந்த கீரையும் சேர்ந்த
இதெல்லாம் ஒன்றா ஒன்றா தேங்காய் ஒரு கைப்பிடி தேங்காவும் போட்டுக்கோ.
இந்த மாதிரி எல்லா பொரியலும் செய்யலாம். அரைக்கீரை, சிறுகீரை, எல்லா எல்லா பொ கீரையும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை, டேஸ்டியாக இருக்கும், ஹெல்தி. அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த வெங்காயமும் தேங்காவும் எல்லாம் நல்லா இதுவாக மெர்ஜ் ஆகிட்டு இந்த பொரியல் ரெடி. உங்களுக்கு செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறுகீரை பொரியல் சூப்பராக வந்திருக்கு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்.